இப்போ புதுவிதமான டெஸ்ட்டுங்கெலாம் வந்திருக்குது. கவர்மெண்ட் ஏதோ சொல்கிறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு சிபி நாட்னு ஒரு டெஸ்ட் இருக்குது. கவர்மெண்ட் ரெக்கமெண்ட் பண்ணுற இந்த சிபி not test வந்து பண்ணீங்கன்னா ரெண்டு காரணம் தெரியும். ஒன்று, இதுக்கு TB இருக்குதா இல்லையா. ரெண்டாவது, TB இருக்குதுன்னா அதில் நிறைய மருந்துங்களை கொடுப்போம். அதில் ஒரு மருந்துக்கு சென்சிட்டிவாக இருக்குதா இல்லையான்னு பார்ப்போம். சென்சிட்டிவாக இருக்குதுன்னா ட்ரக் சென்சிட்டிவ் TB, வழக்கமாக கொடுக்குற மருந்துகள் வேலை செய்யும். ரெசிஸ்டண்ட்டாக இருக்குதுன்னா இன்னும் ஃபர்தர் டெஸ்டிங் பண்ணி மல்டி ட்ரக் ரெசிஸ்டன்ட் பார்ப்போம். அதாவது வழக்கமாக கொடுக்குற TB மருந்துங்க வேலை செய்யாது, ஸ்பெஷலான மருந்துங்களை கொஞ்சம் நாளைக்கு போட வேண்டியிருக்கும். ஸோ இதெல்லாமே வந்து நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். சளி டெஸ்ட் பண்ணணும், எக்ஸ்ரே எடுக்கணும், அதுக்கேற்ற மாதிரி பண்ணணும். TB வந்து உங்களுக்கு நுரையீரலை மட்டும் தாக்காது. நுரையீரலை சுற்றி ஒரு கவரிங் இருக்கும், ப்ளூரான்னு சொல்லுவோம். ப்ளூராவுக்கு வெளியில் இன்னொரு கவரிங் இருக்கும், அதுவும் ஒரு ப்ளூரா. அது ரெண்டுத்துக்கும் நடுவில் நீராக சேரலாம். சில பேருக்கு கழுத்தில் உடம்புல நெறி கட்டும், அதுக்கும் TB காரணமாக இருக்கலாம். ஸோ எந்தெந்த சிம்டம் இருக்குது அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி டெஸ்ட்டுங்களை பண்ணி ஆரம்ப ஸ்டேஜில் கண்டுபிடிச்சிட்டா இப்போல்லாம் டிபியை வந்து சுத்தமாக முழுசும் 100க்கு 100% குணப்படுத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது.